ராதே கிருஷ்ணா. நவராத்திரி ஆசீர்வாதங்கள். உங்களை பத்தி உங்களுக்கு என்ன மதிப்பு இருக்கு, என்ன பொசிஷன்ல நீங்க உங்களை வச்சிருக்கீங்க, உன்னுடைய டிக்னிட்டி என்ன, உன்னை பத்தி கொஞ்சம் சொல்லி பார்க்கலாம். எனக்கு உனக்கு நிறைய ரோல் இருக்கு. அம்மா, பொண்ணு, மனைவி, அப்புறமா ஆபீஸ்ல போஸ்ட், சொசைட்டில ஒரு இது எல்லாம் இருக்கு. இதெல்லாம் அடுத்தது உன்னை பற்றி நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? What is your position in your mind? பல வீடுகள்ல பல குடும்பங்கள்ல நான் பார்க்கிறது, இந்த பெண்கள் எல்லாம் தன்னை ஒரு வேலைக்காரி லெவல்ல மட்டும்தான் வச்சிருக்கா. ஒரு ஏக்கம், ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு தவிப்பு. எனக்கு மரியாதை இல்லையே, எனக்கு ஒரு மதிப்பு இல்லையே, எனக்கு ஒரு விலை இல்லையே, இதெல்லாம் உலகெல்லாம் தராதும்மா தாயே, தாயே, இதெல்லாம் உலகம் எல்லாம் தராதுடி பொண்ணே. நீ தான் உனக்கு மதிப்பு கூட்டிக்கணும், நீ தான் உனக்கு மரியாதையை உண்டு பண்ணணும், நீ தான் உன் பொசிஷனை அப்கிரேட் பண்ணிக்கணும். எத்தனை நாள் தான் டவுன் கிரேடே பண்ணிட்டு இருப்பாய்? ம் நீ குடும்பத்துல இருக்கேன்றதுக்காக நீ குடும்பத்தின் வேலைக்காரி இல்லை அம்மா. கண்ணன் அந்த ஒரு நாளும் வேலைக்காரியா படைக்கல. சரி, குழந்தைக்கு அம்மாவா இருக்கலாம், அம்மாவா தான் இருக்கணும். குழந்தைக்கு ஏன் வேலைக்காரியா இருக்காய்? ம் பழக்கப்படுத்து. ஐயோ பாவம் குழந்தை ஒன்றும் தெரியாது அப்படிலாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். சில பேர்கிட்ட வேலை பண்றத குழந்தைகள், இதே நீ பெற்ற பிள்ளைகளை பெருசாயாச்சு கல்யாணம் ஆகிறதுன்னு வச்சுக்கோங்களேன், பொண்டாட்டிக்கு எல்லா வேலையும் பண்ணுவேன். அப்போ உனக்கு பண்றது என்ன பண்ணட்டும். இல்லாட்டி ஓம் பொண்ணா இருக்கட்டுமே, வீட்டில் ஒரு வேலையும் பண்ணல, ஆனால் வெளி இடங்களை போனால் மாஞ்சு மாஞ்சு எல்லா வேலையும் பண்ணும் அப்படின்னா அது எப்படி சரியாகிடும்? உன் குழந்தைக்கு நீ அம்மாவா இரு, வேலைக்காரியா இருக்காது. ஆனா பல சந்தர்ப்பங்கள்ல வேலைக்காரியா இருக்கிறதுனாலதான் குழந்தைகளை ஸ்ட்ராங்கா ஒரு வார்த்தை சொல்ல முடியல. அவ அழுவா, குழந்தை மனசு கஷ்டப்படுமே, இந்த கதையே வேண்டாம். இப்ப வரேன், உன்னுடைய எமோஷன்ஸ்க்கு உன் குழந்தைகிட்ட எவ்வளவு எவ்வளவு வேலை இருக்கு சொல்லு. உன்னுடைய அழுகையோ உன்னுடைய கோபமோ உன்னுடைய வருத்தமோ எத்தனை தூரம் வேலை இருக்கு அதுங்களுக்கு?
அவ ஒழுங்கா பிஹேவ் பண்ணலை அப்படின்னா மூஞ்சி கொடுத்து பேச வேண்டாம், அமைதியா இரு, கோச்சிக்க வேண்டாம், கத்த வேண்டாம். அவர்கள் உன்னை நடத்தும் விதம், அவர்கள் உன்னிடத்தில் பேசும் விதம், அவர்கள் செய்யக்கூடிய விதம் உன்னை பிடிக்கலைன்னா நீ வாயை திறந்து சொல்லணும், இல்லாட்டி புரிய வைக்கணும். அவர்களா புரிந்து கொள்ள வேண்டும் எதிர்பார்த்தோம்னா நடக்காது. அடுத்து கணவர். உன் கணவர் ராஜானா நீ ராணி. உன் கணவர் மட்டும் வேலைக்கு போல, நீ வேலைக்கு போறாய் அப்படின்னா ஸோ அதே மரியாதை அதே மதிப்பு உனக்கும் உண்டு. ஒன்று, ஒருவேளை நீ ஹோம் மேக்கர், வேலைக்கு போகல, நீ வேலைக்கு போகலைன்னாலும் உன் கணவன் வேலை செய்வதற்கு ஒரு வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கான ஃபுல் சப்போர்ட்டிவ் சிஸ்டம் நீ தருகிறாய், நீ தருகிறாய். அதுல உனக்கு ஏன் தயக்கம்? நான் வேலைக்கு போகல, அவர் வேலைக்கு போறார், சம்பாதிக்கிறார். அவர் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறத வச்சுட்டு குடும்பம் நடத்துறதுக்கு உனக்கு துப்பு இருக்குல்ல, அதனால தானே உன்னை வேலைக்கு போகலைன்னாலும் வச்சிருக்கா. ஸோ நீ வந்து நான் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ராஜா தான் ராஜா தான் யுத்தத்துக்கு போவார், ராணி யுத்தத்துக்கு போக மாட்டா. போகலைன்னாலும் ராணிக்குரிய மரியாதை என்றும் உண்டு. குடும்பத்தில் நாத்தனார் இல்லாட்டி கொழுந்தனார் யார் வேணா இருக்கட்டும், அவர்கள் அன்பா நடந்தா நீ அன்பா நடந்துக்கோ. அவர்கள் உனக்கு வேலை பண்றா நீ வேலை பண்ணு. இழுத்து போட்டு நீயே எல்லா வேலையும் பண்ண அவசியம் இல்லை. அவர் ரொம்ப நல்லவ, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணுவான்னு இந்த அல்ப நல்லவன்ற பேருக்கு மயங்காதே. கொஞ்சம் ராணியாகத்தான் வாழ. இது ஒன்றும், அதாவது நான் சொன்னாலும் நிறைய பேருக்கு ஓ அப்படின்னா உண்டா அப்படிலாம் நினைக்கலாமா இப்படி சந்தேகம் வரும். என்ன வைத்தறிச்சல் இது? கடவுள் உன்னை ராணியா தான் படைச்சிருக்கார். ராணி தேனின்னு ஒன்று உண்டு தெரியுமா? குயின் பீ. அதுக்கு எல்லாம் சுத்தி சுத்தி வேலை செய்யும். குயின் பீக்கு ஒரே வேலை, என்ன வேலை உனக்கு தெரியும்? ஸோ நீ ராணி தேனி கே குடும்பத்தை பார்த்துக்கோ, வேலைகள் பண்ண. ஆனா உன் குடும்பத்து மேல அக்கறை வச்சுக்கோ, குழந்தைகளை நல்லா பார்த்துக்கோங்க. ஆனால் நீங்க வேலைக்காரியாவே இருந்து வேலைக்காரியாவே எல்லாம் பண்ணிட்டு வேலைக்காரியாவே வாழ்ந்துட்டு வேலைக்காரியாவே போயிடக்கூடாது. அதுதான் பண்றேன், மீந்து போச்சா எல்லாரும் சேர்ந்து மீந்து போனதை சாப்பிடணும். நீங்க மட்டுமே மீந்து போனதை சாப்பிட்டு குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக எல்லா முயற்சிகளும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரும் பண்ணணும். குடும்பம்னா it's equal. பழையதா பிள்ளையும் சாப்பிடணும், அம்மாவும் சாப்பிடணும், பொண்ணும் சாப்பிடணும், அப்பாவும் சாப்பிடணும், எல்லாரும் சாப்பிடணும். அதான் இந்த பெண்கள் மட்டுமே எப்ப பார்த்தாலும் பழையதே சாப்பிட்டுட்டு இருக்கணுமா? மீந்து போனதெல்லாம் கொட்டுறதுக்கு உங்க வயிறு குப்பத்தொட்டி கிடையாது.
நான் திரும்ப சொல்றேன், நீ ராணின்னு ஒன்ன நினைச்சாதான், நீ உனக்குள்ள அந்த நினைப்பு வந்தாதான் திமிரு வராது. ராணி நினைச்சா திமிரு வராது, பொறுப்பு வரும். உன்னுடைய பாடி லாங்குவேஜ், உன்னுடைய வார்த்தை, உன்னுடைய மேனரிசம், உன்னுடைய செய்கை, அதுல ஒரு ஒரு காம்பீரியம் வரும். அப்ப சுத்தி இருக்கவாளும் உன்னை ராணியாக நடத்துவார்கள். இல்லைனால் நீ வேலைக்காரியாக மட்டுமே நடத்தப்படுவாய். உனக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம். ஆபீஸா கூட இருக்கட்டுமே, உனக்கு ஒரு போஸ்ட் இருக்குன்னா அந்த போஸ்டுக்குரிய மரியாதைப்படி நடக்கணும். உங்க வீட்டு வேலைக்கார அம்மா கூட நீ சொன்னா வேலை செய்யணும். அந்த அளவுக்கு உனக்கு ஒரு காம்பீரியம் நீ வளர்த்துக்கணும். புலம்பக்கூடாது. கணவர் ஏதான சொல்றாருன்னா உடனே நீ அழுமையே புரிஞ்சுக்கலையே அப்படின்னு கத்தி கதறி அழுதுலாம் ஒண்ணுமே பண்ணக்கூடாது. இல்லை நீங்க என்ன சரியா புரிஞ்சுக்கோங்கோ அப்படின்னு சொல்லணும். Be specific. எனக்கு இப்படிதான் வேணும் கேளுங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம் இந்த சொல்லவே கூடாது. வெட்டிங் டே வருதா, எஸ் தங்கமா வேணும் கேளுங்க. உங்க கணவருடைய ஸ்திதி, குடும்ப சூழ்நிலையை பார்த்துட்டு எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு. அவர் அந்த பழைய மொபைல் கொடுத்தா உடனே சின்சியராக வாங்கி என் புள்ள கொடுத்தான், என் பொண்ணு கொடுத்தா, ஏன்னா புது மொபைல் வாங்கித்தான்னு கேளுங்க. அதாவது இல்லாதது நடக்காததெல்லாம் நான் கேட்க சொல்றேன். உங்களுக்குரியதான நியாயமான விஷயங்களை தயங்காமல் கேட்டு வாங்கி கொள்ள வேண்டிய கடமை, பொறுப்பு உங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அவர்களா புரிஞ்சுக்கணும், அவர்களா நடக்கணும். அதெல்லாம் நடக்காது. உனக்கு வேணுமா வாயை திறந்து கேளு, எனக்கு இதுதான் வேணும்னு கேட்கறதுக்கான முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது பிள்ளை கல்யாணம் ஆகட்டும், பெரியவன் ஆகட்டும், என்ன வேணா ஆகட்டும், உனக்கு வேணுமா நீ கேட்கணும், உனக்கு வேணுமா நடத்திக்கணும். நீதான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டும். சும்மா சும்மா அவர்கள் கவனிக்கணும், இவர்கள் கவனிக்கணும், அவர்கள் கொண்டாடணும், அப்ப நீ வேலைக்காரியா ஏங்கிண்டே இருக்காய். ஏங்காதே பெண்ணே, ஏங்காதே. உனக்கு வேண்டியதை கேட்டு வாங்கி பெற்று அனுபவித்து சௌக்கியமாக சந்தோஷமாக ராஜாத்தியா நன்னா இரு. எப்படி கபிலர்கிட்ட தேவஹூதி கேட்டால, எனக்கு புரியலப்பா, தெய்வமே அழகா அவளுக்கு ஏற்ற மாதிரி சாங்கிய யோகம் காட்டி கொடுக்கறது, சொல்லி கொடுக்கறது. யசோதை கேட்ட உடனே கிருஷ்ணன் வாயை திறந்து சமஸ்த லோகங்களையும் காட்டி கொடுத்தான். ஸோ தெய்வமே கேட்கறது இன்னும் மனுஷா தானே, தைரியமா கேளுங்கோ. என்னத்துக்கு ஒரு அதான் திரும்பி சொல்றேன், நீ உன்னை உயர்வாக, நீ உன்னை உயர் லெவல்ல நீ வைக்கணும். நான் தலைகால் புரியாம ஆடு அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. திரும்பி புரிஞ்சுக்கோங்க. அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், குழந்தைகிட்ட பேசும்போது நீ பண்றது தப்பு, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கணவர் உங்களை சத்தம் போடுறாங்க, எனக்கு இப்படி சத்தம் போடாதீங்க, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய உறுதியான மனம் உனக்கு வரட்டும். Right? What is your position? Dignity. இன்னைக்கு யோசிக்கிறேன் சொல்றேன் எனக்கு. ராதே கிருஷ்ணா.